மலக்கட்டை சுட்டு தாரேன், கூடத்து கிழவிய கட்டி தாரேன்.
கொழுக்கட்டைப்பட்டி பெருநாள் அப்படின்னா என்னது அப்படின்னு சொன்னா, அதாவது அரபிக் மந்த் ஷாபான் மந்தோட பாதியில 15 அந்த டேல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாரும் கிட்ஸ் இருக்கிறவங்க தூக்குல அவங்க வீட்டுல உள்ள ஸ்நாக்ஸை போட்டு எடுத்துட்டு வருவாங்க. அதுல கயிறு கட்டி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, கிட்ஸ் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து சூப்பரா ஆட்டுவாங்க. இது வந்து கிட்ஸ்க்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும். இது வந்து பாரம்பரியமா காயல்பட்டினத்துல நடந்து வர ஒரு ஃபங்க்ஷன். பாருங்க, எல்லா கிட்ஸும் ஒண்ணு சேர்ந்து எவ்வளவு ஹாப்பியா சந்தோஷமா கொழுக்கட்டைப்பட்டி பெருநாளை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. டிவி, மொபைல் போன், கம்ப்யூட்டர் இது எதுவுமே இல்லாத அந்த காலத்துல முன்னோர்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ நடத்திருக்கிறாங்க. இது மூலமா குழந்தைகளுக்கு இடையில அன்பும் பாசமும் சகோதரத்துவமும் ஏற்படும்.